ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனியா சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமா நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா அக்ஷயாவை எப்படியோ ஒரு வழியா அவ புகுந்த வீட்டுக்கு அனுப்பியாச்சு. இனிமே அவளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அவளை புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமே அவ சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ போறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த விக்ரம் வந்துகிட்டு இனியாவுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வராங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமா இனிமே அவங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா அவங்களுடைய பெரிய பிரச்சனையா இருந்ததே அக்ஷயோட வாழ்க்கை தான். இப்ப அக்ஷயாவும் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டா, அதனால இனிமே அவ சந்தோஷமா இருக்கணும், அது போல நம்ம வாழ்க்கையும் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இன்னும் எக்ஸைட்மெண்டா இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதை கெடுக்கிற மாதிரி ஒரு சூனிய வேலை நடக்குது. அது என்னன்னா, பயங்கரமான ஒரு வயிற்று வலி நம்ம இனியாவுக்கு. அது எப்படி வந்ததுன்னா, அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு நல்லது பண்ண போய் அது இப்ப அவங்களுக்கே வினியா வந்து சேர்ந்திருக்கு. அதனால அவங்களுக்கு வயிற்று வலி வந்திருக்கு. அது தெரியாத நம்ம விக்ரம் வந்துகிட்டு ஏதோ ஏதோ வாங்கிட்டு வந்து ஓடி பிடிச்சி விளையாடுற அளவுக்கு சின்ன புள்ளத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஆ வயிறு வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்த, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு இவரு ஒரு பக்கம் எக்ஸைட்மெண்ட் ஆக அது ஒரு கலவரமா இருக்கு அந்த இடத்துல. ஐயோ என்னால முடியலங்க, வயிறு வலிக்குது அப்படின்னு சொன்னதும் அப்படியே மயக்க போட்டு விழுந்துடுறாங்க. அது தெரியாத நம்ம விக்ரம் வந்துகிட்டு என்னாச்சோ ஏதாச்சும்னு குடுகுடுன்னு அவங்க அம்மாவுக்கு ஓடி போய் போனை பண்ணி சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க என்னாச்சோ ஏதாச்சும்னு முடிச்சுட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற டாக்டர் வந்துட்டு இவங்களோட கண்டிஷன் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குன்னு சொல்லிடுறாங்க. என்னடா ஆச்சு, ஒரு வயிறு வலின்னு தான் சொன்னா அதுக்குள்ள கிரிட்டிக்கலா இருக்குன்றாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பித பித பிதன்னு ஒரு பக்கம் முழிச்சு நிக்கிற, இன்னொரு பக்கம் அந்த நல்ல சிவத்துக்கு அப்பாடா கடவுள் இருக்கான் குமாரு, கடவுள் இருக்கான், கடவுள் வந்து சும்மா விடுவானா, என்ன என்ன அழகு படிச்சுட்டு என் குடும்பத்தை என்கிட்ட பிரிச்சுட்டு என்ன சீனம் போட்டுருந்தாங்க இந்த இலக்கியா, இப்ப பாத்தியா கடவுள் வச்சான் அவளை காப்பு, இப்பதான் நிம்மதியா இருக்கு, அப்படியே அவ படுத்து படுக்கையாவே இருக்கணும். இந்த சாக்குல விக்ரம் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாயாவை வீட்டுல கூட்டு வந்து வச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும். அவ பணம் சொத்து நகை எல்லாம் நமக்கு தான், ஏன்னா வரதட்சணையா அவ மொத்தத்தையும் நம்ம வீட்டுக்கு தானே கொண்டு வர போறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிள் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஓட்டி பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல சிவமே இப்படி நினைக்கிறாருன்னா அவர் வீட்டுல ஒட்டினுங்கிற அந்த அமுதவல்லி எவ்வளவு சீன் போடுவா நீங்களே நினைச்சு பாருங்க. அவளுக்கு காலு தரையிலே இல்ல, வானத்துல ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு சந்தோஷம். அப்பாடா இவ கதை முடிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த மாயா கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம நினைச்சதெல்லாம் வாங்கலாம், தின்னலாம், என்ன வேணா பண்ணலாம், பணத்திலேயே புரளலாம், அதுக்கப்புறம் நம்மளை யாரும் எதுவும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமுதவல்லியோட ஆட்டம் இன்னும் தாங்க முடியல. ஐயோ என்ன பண்றது போங்க. இனியாவுக்கு சின்ன வயிற்று வலி, அதை வச்சுட்டு இவங்க அவளை அடக்கமே பண்ணிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஆனா இங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது விக்ரமும் கௌரியும் தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து.